அவுது பில்லாஹி மினஸ் சைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கு நம்மளுடைய தலைப்பு இறப்பு சான்றிதழ் மற்றும் வாரிசு சான்றிதழின் முக்கியத்துவம். ஒரு நபர் இறந்துட்டாலோ இந்தியாவிலோ அல்லது இந்திய குடியுரிமை பெற்றவர் வெளிநாட்டில் இறந்தாலோ அதுக்கு நம்ம இறப்பு சான்றிதழ் மற்றும் வாரிசு சான்றிதழ் ரெண்டும் கவர்மெண்டில் ரிஜிஸ்டர் பண்ணுறது கட்டாய கடமையாகும். இது நம்ம லீகலாக கவர்மெண்ட்டுக்கு என்னுடைய உறவினர் அல்லது என்னுடைய தகப்பனார் இன்னார் இறந்துட்டாங்கன்ட்டு நம்ம கவர்மெண்ட்டுக்கு முறைப்படி தெரிவிக்கிறோம். ஸோ இதை நம்ம தெரிவிக்காட்டி வருங்காலத்தில் இதனால் பல்வேறு பிரச்சனைகளுக்கு வழிவகுத்து விடும். எனவே பிறப்பு சான்றிதழ் ஒருவர் இறந்து 21 நாட்களுக்கு உள்ளாக நம்ம இறப்பு சான்றிதழை பதிவு செய்யணும். அந்த இறப்பு சான்றிதழ் கிடைத்த பிறகு அதுக்கு பிறகு நம்ம வாரிசு சான்றிதழ் பெறலாம். இறப்பு சான்றிதழ் கிடைத்த உடனேயே நாம் வாரிசு சான்றிதழை கண்டிப்பாக என்ன பண்ணணும், அதை உடனே கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணி அதை எடுத்துடணும். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், வாரிசு சான்றிதழ் மற்றும் இறப்பு சான்றிதழ் இது ரெண்டுலேயும் முஸ்லீம்ஸ் நேம் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய டாக்குமெண்ட்டில் ஒன்று மாதிரி இருக்கும். அவங்க கவர்மெண்ட்டில் அதை ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்கும்போது டாக்குமெண்ட் ஸ்பெல்லிங் அவங்க வேறு மாதிரி போட்டு கொடுப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு முகம்மது அப்படின்னு சொன்னால் அதில் பார்த்தா ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி எழுதுவாங்க. இங்கிலீஷ்லேயும் சரி தமிழ்லேயும் சரி அதை எழுதும்போது லெட்டர்ஸ் கூட குறைச்சி போகிற ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி எழுதுவாங்க. ஸோ அதனால் இந்த நம்ம சர்டிஃபிகேட் எடுக்கும்போது நம்மளுடைய ஓல்டு டாக்குமெண்ட்டில் எப்படி நம்ம எழுதுகிறோமோ ஸோ அதே மாதிரி எடுத்தால் தான் நம்மளுக்கு நல்லது. இல்லாட்டி நேம் வேறு மாதிரி இருக்குது, லெட்ரு மாறி இருக்குது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கும்போது இந்த வாரிசு சான்றிதழை வச்சு தான் நாளைக்கு நம்ம லீகலாக சொத்து விஷயம், பேங்குல உள்ள அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில்ஸு, மற்ற இஷ்யூஸ் எல்லாமே நம்ம முடிக்கிறது இந்த இறப்பு சான்றிதழும் வாரிசு சான்றிதழும் தான் முக்கியமாக அங்கே வைக்கும். அதனால் நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் உள்நாட்டில் இருந்தாலும் அதை நீங்கள் அப்ரூவல் ஆகி உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்டு கைக்கு கிடச்சா உடனே அதை வெரிஃபிகேஷன் பண்ணிடுங்க. நேம் கரெக்டாக இருக்கா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தால் அதை உடனே சம்மந்தப்பட்ட அரசு அலுவலர்கிட்ட கொண்டு போய்ட்டு இந்த மாதிரி மிஸ்டேக் இருக்குது, இதை சரி பண்ணி கொடுங்கன்னு நீங்கள் சொல்லி சரி பண்ணி வாங்கிருங்க. என்ன ஒரு பேர் தப்பாக இருந்தாலும் நாளைக்கு நம்மளுக்கு அது சொத்து பாக பிரிவினை மற்ற மற்ற விஷயங்களில் தப்பாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம இமீடியட்டாக இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை நம்ம அஸ் பர் ஓல்டு டாக்குமெண்ட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம பார்த்து அதை நம்மளுக்கு எப்படி தேவையோ அதை மாதிரி அதை பார்த்து சரி பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம இறப்பு சான்றிதழுக்கு வருவோம். இதை நான் எதுக்கு சொல்கிறேன், இப்போ நம்ம சேனலில் வந்து இஸ்லாமிக் சம்மந்தமாக தான் பேசுகிறோம். பட் இன்றைக்கி முஸ்லீம்ஸ்கிட்ட உள்ள பிரச்சனை பார்த்தா ஏகப்பட்ட பேருக்கு இந்த டாக்குமெண்ட் இஷ்யூ இருக்குது. பாஸ்போர்ட்டில் டாக்குமெண்ட் இஷ்யூ, பேர் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு ஏகப்பட்டது இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இதை நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன். ஏன்னா வந்து ஒரு 10 வருஷம் கழித்து இந்த நம்ம டாக்குமெண்ட்டை தூக்கி போகும்போது தான் அதில் எவ்வளோ பிரச்சனைகள்ங்கிறதே வந்து நம்மளுக்கு தெரிய வரும். அதுவரை நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால தான் வந்து அந்த இறப்பு சான்றிதழில் நம்ம கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் வந்து கரெக்டாக வந்து அவங்க கேட்குற இன்ஃபர்மேஷனை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் அதை கரெக்டாக கொடுத்துருங்க. ஓகே, ரெண்டாவது வந்து வாரிசு சான்றிதழ். டெத்து சர்டிஃபிகேட் கிடைச்சாக்கள வாரிசு சான்றிதழ் வந்து கேட்பாங்க. அந்த வாரிசு சான்றிதழுக்கும் இறந்தவருடைய ஆதார் கார்டு, பெற்றோர்கள், குழந்தைகள் யார் யார் இருக்கிறாங்களோ அவங்களுடைய எல்லா ஆதார் கார்டு, அதுக்கு பிறகு ரேஷன் கார்டு. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து ஆதார் கார்டு ஜெராக்ஸு இல்லை டாக்குமெண்ட் தேவை. அதையும் கொடுத்து அதில் வார நேம்ஸு வந்து கிளியராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இங்கே வந்து நான் ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கண்டா, வாரிசு சான்றிதழ் கொடுக்கும்போது இப்போ ஒரிஜினலாக அவங்க வீட்டில் 5 பேர் இருக்கிறாங்கண்டா, ஸோ வேணுமென்று தெரிந்தே அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சில வாரிசுகளை வந்து விட்டுறாங்க. அவங்க சண்டையாக இருக்கலாம், இல்லை வந்து அவங்களுக்கு சொத்து போகும் அப்படிங்கிற ஒரு இதுக்காண்டி, இல்லை வெளிநாட்டில் இருக்கலாம். ஸோ லோக்கலில் உள்ள ஒரு ஆளை வச்சு இல்லை யாருடைய இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி ஒரு சில இடத்துல முன்னாடி பண்ணாங்க. இப்போ தற்பொழுது வந்து செய்கிறது கஷ்டம். பட் இருந்தாலும் தகவல்கள் கொடுக்குறேன். ஆமாம், அதனால் வந்து இறந்தவருக்கு வாரிசு எடுக்கும்போது அதில் வந்து வாரிசுகள் வந்து கரெக்டாக கொடுங்க. யாரும் தயவு செஞ்சு இருக்கக்கூடிய குழந்தைகள் மற்றும் அந்த மனைவியுடைய டீட்டெயில்ஸ் இதெல்லாம் இருக்குது, அதுகளை மறைச்சா நாளைக்கு வந்து ஃபியூச்சரில் வந்து அவங்க சம்மந்தப்பட்ட வாரிசுகளுக்கு பிரச்சனை இருக்குது. அப்புறம் அவங்க வந்து லீகலாக வந்து போய்ட்டு கவர்மெண்ட்டில் அப்பீல் பண்ணும்போது அது எல்லாருக்குமே பிரச்சனை ஏற்படும் டாக்குமெண்ட்டில். இப்போ நம்ம வந்து என்னுடைய லைஃப்பில் நானே பார்த்துருக்குறேன், எத்தனையோ பேர் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க குடும்பத்தில் 5 பேர் இருப்பாங்க, வெறும் வாரிசு ஒரு ஆள்னு போட்டு எடுத்தவங்களாம் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. 5 பேர் இருக்கிறதுல ஒரு ஆள், 2 வாரிசு இருந்தால் ஒரு ஆள் பேரை மட்டும் காட்டுறது, அந்த ஒரு ஆள் பேரை வச்சு அவர் பேருக்கு பட்டா மாற்றுறது. ஸோ இது போன்ற வந்து இஸ்லாத்துக்கு புறம்பான செயல்கள்லாம் நடக்குது. ரெண்டாவது, இது கவர்மெண்ட்டுக்கும் இது ஒரு மிகப்பெரிய குற்றம். இருக்கக்கூடிய வாரிசுகளை மறைச்சிட்டு என்ன ஒரு ஆள் தான் போட்டு வாங்குறது, 2 ஆள் தான் போட்டு வாங்குறது, இல்லை வந்து பேரை வந்து மாற்றி கொடுக்குறது. ஸோ இது போன்ற விஷயம்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் உள்நாட்டில் இருந்தாலோ வெளிநாட்டில் இருந்தாலோ அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனை இருந்தாலோ இந்த வாரிசு சான்றிதழ் அப்புறம் டெத்து சர்டிஃபிகேட்டு இதை வந்து கரெக்டாக யாராச்சும் ஒரு ஆள் ஆர்கனைஸ் பண்ணி ப்ராப்பராக வந்து கவர்மெண்ட்டில் வந்து நம்ம எல்லாருடைய பேரும் போட்டு வாங்கினா அது யாருக்கும் என்றைக்கும் பிரச்சனை இருக்காது. இதில் ஏதாவது ஒரு தகவலை மறைச்சிட்டு நம்ம வந்து இதை எடுத்தால் ஃபியூச்சரில் வந்து இது எல்லாருக்குமே அஃபெக்ட் ஆகும், எல்லோரும் பாதிக்கப்படுவாங்க. ஸோ அதை வந்து எல்லோரும் கவனத்தில் வந்து கொள்ளுங்கள். அதனால் இன்ஷா அல்லாஹ் இறப்பு சான்றிதழ் மற்றும் வாரிசு சான்றிதழ் எடுக்கும்போது மெயினாக வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்க, இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எல்லாமே கரெக்டாக இருக்கா, ரெண்டாவது அனைத்து வாரிசுகளும் வந்து ப்ராப்பராக அவங்க லிஸ்ட்டில் வராங்களா, அவங்க தகவல்கள் கேட்பாங்க, இறந்தவருடைய ரேஷன்ஸ் என்னென்ன, அதுக்குள்ள டாக்குமெண்ட்டு ரேஷன் கார்டு கேட்பாங்க. ப்ராப்பராக அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்து ஸோ நம்ம அதை வாங்கி எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் அதை வச்சு என்னென்ன கவர்மெண்ட் ரிலேட்டடு செயல்களுக்கு வந்து அது யூஸ் ஆகுதோ அதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வசலாம்.